காலை வணக்கம். இன்றைய பஞ்சாங்கம் பகுதியில் இறை வணக்கம். கஜானனம் பூதகணாதிசேவிதம் கபித்த ஜம்பு பலசாரபிஷிதம் உமாசுதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். இன்றைய நாள் விசுவாவசு வருடம் புரட்டாசி மாதம் 12ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, ஆங்கில மாதம் செப்டம்பர் 28, 2025. அயனம் தட்சிணாயனம், ருது வருஷ ருது, திதி வளர்பிறை சஷ்டி மதியம் 2:27 வரை, பின்னர் சப்தமி. நட்சத்திரம் கேட்டை காலை 3:54 வரை, பிறகு மூலம். யோகம் ஆயுஷ்மான் காலை 12:31 வரை, பிறகு சௌபாகியம். கரணம் தைத்துளை மதியம் 2:27 வரை, பிறகு கரஜை காலை 3:33 வரை, பிறகு வணிஜை. சூரிய உதயம் 6:01, சூரிய அஸ்தமனம் 5:57. சந்திரோதயம் செப்டம்பர் 28 காலை 11:04. சந்திர அஸ்தமனம் செப்டம்பர் 28 இரவு 10:30. சுப நேரங்கள். நல்ல நேரம் காலை 8 மணி முதல் 9 மணி வரை, மாலை 3:15 முதல் 4:15 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை, மாலை 1:30 முதல் 2:30 வரை. அபிஜித் காலம் காலை 11:35 முதல் 12:23 வரை. அமிர்த காலம் மாலை 6:04 முதல் 7:51 வரை. பிரம்ம முகூர்த்தம் காலை 4:25 முதல் 5:13 வரை. சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். அசுப நேரங்கள். ராகு காலம் மாலை 4:27 முதல் 5:57 வரை. யமகண்டம் காலை 11:59 முதல் 1:28 வரை. குளிகை காலம் மதியம் 2:58 முதல் 4:27 வரை. துர்முகூர்த்தம் மாலை 4:21 முதல் 5:09 வரை. தியாஜ்யம் காலை 7:23 முதல் 9:10 வரை. இன்றைய விசேஷங்கள். சமநோக்கு நாள் என்று சஷ்டி விரதம், திருப்பதி ஏழுமலையான் மோகினி அலங்காரம், சிருங்கேரி சாரதாம்பாள் வீணை சாரதா அலங்காரம், கரூர் தான் தோன்றி கல்யாண வெங்கடேச பெருமாள் சேஷவாகனத்தில் பவனி, குலசேகரப்பட்டினம் முத்தாரம்மன் சிம்ம வாகனத்தில் மகிஷாசுரவர்தினி கோலம். இன்றைய ராசிபலன். மேஷம் மேன்மை, ரிஷபம் உதவி, மிதுனம் சோர்வு, கடகம் போட்டி, சிம்மம் ஆதரவு, கன்னி நட்பு, துலாம் நன்மை, விருச்சிகம் செலவு, தனுசு ஆதாயம், மகரம் கவலை, கும்பம் வெற்றி, மீனம் சுகம். சந்திராஷ்டமம் கார்த்திகை, சூரிய ராசி கன்னி, சந்திர ராசி விருச்சிகம். செப்டம்பர் 29 காலை 3:54 வரை விருச்சிகம், பின்னர் தனுசு. இன்றைய கிரகநிலைகள். மிதுனத்தில் குரு, சிம்மத்தில் சுக்கிரன் கேது, கன்னியில் சூரியன் புதன், துலாத்தில் செவ்வாய், விருச்சிகத்தில் சந்திரன், கும்பத்தில் ராகு, மீனத்தில் வக்ரசனி. குறிப்பு: மேலே குறிப்பிட்ட நேரங்கள் அந்தந்த ஊரின் சூரிய உதய நேரத்திற்கேற்ப சிறிது மாறுபடும். இவைகளை முக்கியமான வேலைகள், ஆரம்பங்கள், தெய்வ வழிபாடுகள் முதலியன எல்லாவற்றிற்கும் பயன்படுத்தி கொள்ளலாம்.
பொன்மொழிகள். தோல்விகளை பற்றி கவலைப்படாதீர்கள். லட்சியத்திலிருந்து 1000 தடவை வழுக்கி விழுந்தாலும், லட்சியத்திற்கு உழைப்பதில் பிழைகள் நேர்ந்தாலும் திரும்ப திரும்ப அந்த லட்சியத்தை பிடித்து கொள்ளுங்கள். லட்சியத்தை அடைய 1000 தடவை முயலுங்கள். அந்த 1000 தடவை தவறினாலும் இன்னும் ஒரு முறை முயலுங்கள். முயற்சியை கைவிடாதீர்கள். சுவாமி விவேகானந்தர். மருத்துவ குறிப்பு: வாழைத்தண்டை ஜூஸாக குடித்தாலும் சமைத்து உண்டாலும் சிறுநீரக கற்கள் கரையும். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.